ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் மூலமான கலந்தாய்வு இன்று தொடங்கியது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா ஆணைக்கிணங்க ஆசிரியர் பயிற்சி எனப்படும் தொடக்க கல்வி பட்டய படிப்பில் முதலாம் ஆண்டு மாணவர் சேர்க்கைக்கான ஆன்லைன் மூலமான கலந்தாய்வு முப்பது மாவட்டங்களில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களில் இன்று தொடங்கியது. மொத்தம் மூன்றாயிரத்தி நூற்றி எழுபது பேரை தேர்வு செய்வதற்கான கலந்தாய்வு வரும் ஒன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பிளஸ் டூ படிப்பில் தேர்ச்சி பெற்று விண்ணப்பித்துள்ள மாணவ மாணவிகளின் மதிப்பெண்கள் அடிப்படையில் தரவரிசை பட்டியல் தயாரிக்கப்பட்டு இடஒதுக்கீடு விதிமுறைகளுக்கு உட்பட்டு கலந்தாய்வு நடைபெறும். சென்னையில் ஆசிரியர் பயிற்சி பெற நூற்றி எழுபத்தி இரண்டு பேர் விண்ணப்பித்துள்ளனர். திருவல்லிக்கேணியில் உள்ள மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனத்தில் இன்று கலந்தாய்வு தொடங்கியது. சிறப்பு பிரிவு மற்றும் தமிழ் மொழி அல்லாத பிற மொழிகளில் பயிற்சி பெற உள்ளவர்களுக்கு இன்று கலந்தாய்வு நடைபெறுகிறது.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அம்மா அவர்களின் வழிகாட்டலில் தொடக்கக்கல்வி ஆசிரியர் பட்ட பயிற்சிக்கு விண்ணப்பித்த மாணவர்களின் தரவரிசை பட்டியல் வெளியிடப்பட்டு அழைப்பு கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளன. அவர்களுக்கான கலந்தாய்வு இணையவழி ஒற்றைச்சாளர முறையில் இன்று அனைத்து மாவட்ட ஆசிரியர் கல்வி பயிற்சி நிறுவனங்களில் நடைபெற்று வருகிறது. இன்று சிறப்பு பிரிவினர் மற்றும் தமிழ்மொழி அல்லாத பிற மொழிகளில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கான கலந்தாய்வு இன்று நடைபெற்று வருகிறது.
தமிழ் மொழியில் பயிற்சி பெற உள்ளவர்களுக்கு நாளை முதல் வரும் ஒன்பதாம் தேதி வரை கலந்தாய்வு நடைபெறும்.
டீச்சர் ட்ரைனிங் வந்து என்னுடைய ஆம்பிஷனு, அதனால் வந்தீங்க. இன்னைக்கு கவுன்சிலிங்கு நல்லா கைட் பண்ணாங்க. இங்கே எனக்கு டீச்சர் ட்ரைனிங்க்கு லெட்டரும் கொடுத்துட்டாங்க, அப்பாயின்மெண்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து சர்ச் பார்க்கில் எனக்கு போட்டிருக்காங்க, அங்கே போய் படிக்க போகிறேன். ரொம்ப சந்தோஷம்.
நான் டீச்சர் ட்ரைனிங்காக உருதுவில் அப்ளை உருது சப்ஜெக்டில் அப்ளை பண்ணியிருந்தேன். நான் செலக்ட் ஆகியிருக்கேன். நான் எதிர்பார்த்த மாதிரி சென்னையில் எனக்கு கிடச்சிருக்கு. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.